நோக்கி பார்த்து சொல்லுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். ஓ, வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த 8 மாதங்கள் தேவன் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து, ஓ, என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே, நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே, நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். நம் இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நான் ஓடினாலும் நடந்தாலும் கர்த்தருடைய பலனை தந்தபடினால் நான் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நான் ஓடினாலும் நடந்தாலும் பலனை கர்த்தர் கர்த்தர் கிருபைகளை நினைத்து என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆராதனை, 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 ஆராதனை. ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯೇ ನನಗೆ ಸಾಕು ಅಯ್ಯ. ಬದುಕಬೇಕು. ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯೇ ನನಗೆ ನಿನ್ನ ನೆರಳಲ್ಲಿ ಬದುಕಬೇಕು. ನನ್ನ ಕಾಯುವ ನನ್ನ ಕುರುಬನೇ ನೀನೇನಯ್ಯ. ನನ್ನ ಕಾಯುವ ನನ್ನ ಕುರುಬನೇ ನೀನೇನಯ್ಯ. ಆರಾಧನೆ, ಆರಾಧನೆ, ಆರಾಧನೆ. எல்லாரும் சேர்ந்து ஒரு மனமாய் கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய இருதயத்தோடு கர்த்தருடைய நாமத்தை ஆராதನೆ. மகிமை, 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 மகிமை. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಏಸಯ್ಯ, ನನ್ನ ಆಧಾರವು ನೀನೇ ಏಸಯ್ಯ. ಆಶ್ರಯವು ನೀನೇ ಏಸಯ್ಯ, ಆಧಾರವು ನೀನೇ ಏಸಯ್ಯ. ನಿನ್ನಾಗದ ಕಾರ್ಯವು ಒಂದು ಇಲ್ಲ, ಎಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ. ನಿನ್ನಿಂದಾಗದ ಕಾರ್ಯವು ಆತನಿಗೆ ಸಾಧ್ಯ. ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಸರ್ ನೀನೇನಯ್ಯ. ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ. Glory, glory, glory. ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಸರ್ ನೀನೇನಯ್ಯ. ಆರಾಧನೆ.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. எல்லாரும் மகிமை பண்ணுவோமா? நன்றி சொல்லுங்க, தேவனை பார்த்து சொல்லுங்க. இதுவரை நம்மளை நடத்தின அன்பு இயேசுவை பார்த்து சொல்லுங்க. ஓரபலரா ஆராதனை. ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் எல்லாரும் கர்த்தரை பார்த்து உலகத்திலே இருக்கிற தேவனை எல்லாரும் மனதார துதிங்க. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆராதிக்கிற தேவன் நீர் நல்லவர். நான் ஆராதிக்கிற தேவன் நீர் ஜீவனுள்ள தேவன். நான் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்கிற தேவன். நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் கிருபை நிறைந்த தேவன். நீர் மறவாமல் எங்களை ஒவ்வொரு நாளும் நினைத்து எங்களை நினைவு கூறுகிற தேவன். ஊரபலர சதுரபலரி ஆந்தரபலரி ஆந்தரமனா ரீபலரகதரி ஆந்தரமனகதரி ஆந்தரமனா. கர்த்தர் இந்த 8 மாதங்கள் கர்த்தர் நம்மளை நினைவு கூர்ந்திருக்கிறார். அவர் நம்மளை மறந்து போகிற தேவன் அல்ல. அவர் நம்மளை மறக்காத தேவனாய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை ஞாபகப்படுத்தி கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளை மறந்து போகிறதுக்கு தேவன் அநியாயஸ்தன் அல்ல. உதவி செய்வதற்கு தேவனுடைய கரம் குறுகி போகவும் இல்லை. இந்த 8 மாதங்கள் கர்த்தர் தம்முடைய கிருபையினால கர்த்தர் நம்மளை நினைவு கூர்ந்து கர்த்தர் நம்மளை நடத்தி வந்த கிருபைகளுக்காக எல்லா கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் நீர் என்னை நினைத்திருக்கிறீர். கர்த்தர் என் குடும்பத்தை கர்த்தர் நீர் நினைத்திருக்கிறீர். என் ஜீவியத்தை கர்த்தர் நீர் நினைவு கூர்ந்திருக்கிறீர். உம்முடைய கரம் எனக்கு சகாயம் செய்திருக்கிறது. உம்முடைய கரம் எனக்கு உதவி செய்திருக்கிறது. எல்லாரும் சொல்லுவோம், உம்முடைய கரம் என்னை பலப்படுத்தியிருக்கிறது. உம்முடைய கரம் ஒவ்வொரு நாளும் எனக்கு உதவியாய் இருந்திருக்கிறது. அதன்படி நாளும் உமக்கு நன்றி ஆண்டவரே, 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 உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இளைய குமாரன் தகப்பனுடைய வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது அவன் எல்லாவற்றையும் கொண்டு போய் தன்னுடைய உலகத்தையே தேவனையே மறந்து, தகப்பனையே மறந்து, தனக்கு இஷ்டம் வந்தபடியெல்லாம் ஜீவித்து, நடந்து திரிந்து, ஆனா பிரச்சனைன்னு வரும் பொழுது, கண்ணீர் அப்படின்னு வரும் பொழுது, வேதனைன்னு வரும் பொழுது, எல்லாமே இழந்துட்டோமே அப்படின்ற உணர்வு வரும் பொழுது, அப்ப இளையகுமாரன் யோசிக்கிறார், என் தகப்பனுடைய வீட்டுல எத்தனை பேர் சாப்பிடுவாங்க, எவ்வளவு ஆகாரம் நிறைந்திருக்கும். ஆனா தகப்பனும் தன்னை விட்டு பிரிந்து போன குமாரனை ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டே இருந்தார். கர்த்தர் தன்னுடைய மகனுக்காக எதிர்பார்த்து கொண்டே இருந்தார். என்னைக்கு என் குமாரன் திரும்பி என்னிடத்துல வருவார் என்கிற ஏக்கத்தோடு கூட இருந்தார். இந்த 8 மாதங்கள் அநேக தடவை நாம் தேவனை மறந்திருக்கலாம், தேவனுடைய கிரியைகளை மறந்திருக்கலாம், தேவ சமூகத்தை மறந்திருக்கலாம், தேவனுடைய ஆலயத்தை மறந்திருக்கலாம். கர்த்தர் நம்ம மேல நினைவாய் இருந்திருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை யோசித்து கொண்டிருந்திருக்கிறார். கர்த்தர் நம்ம மேல ஞாபகமாய் இருந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மளை மறந்து போகவே இல்லை. கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை மறந்து போகவே இல்லை. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை மறந்து போகல. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மறந்து போகல. கர்த்தர் நம்முடைய பிரயாசத்துல மறக்கல. கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து இந்த 8 மாதங்கள் நடத்தின கிருபைகளுக்காக எல்லாரும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கஷ்டத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க வேண்டாம், கஷ்டப்பட்டு தேவனை துதிக்க வேண்டாம். விருப்பத்தோடு கூட கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். விருப்பத்தோடு கர்த்தரை துதிங்க பார்க்கலாம். இஷ்டப்பட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி, நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நன்றி, நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி. எல்லாருக்கும் மனதாரத்திலிருந்து நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை பார்த்து கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி. கர்த்தருடைய உதவிக்காக சொல்லுவோமா? தேவனுடைய சகாயத்துக்காய் சொல்லுவோமா? ஓ நன்றி நன்றி. தேவனுடைய தயவு நம்ம மேல இருந்தபடினால, தேவனுடைய இரக்கம் நம்ம மேல இருந்தபடினால, ஓ நன்றி நன்றி.
கோடி நன்றி ஐயா. ஹல்லேலூயா. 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 ஆமென். சொல்லுவோமா? ரெண்டு கரங்களை மேல் அசைத்து சொல்லுவோம். ஆமென். மகிமை, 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 மகிமை. ஆமென். ஹல்லேலூயா. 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 ஆமென். ஹல்லேலூயா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற கர்த்தரை பார்த்து, ஜீவனுள்ள தேவனை பார்த்து, ஜீவிக்கிற தேவனை பார்த்து சொல்லுவோம். அவருக்கு எல்லா மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களும் தேவனுக்கு மாத்திரமே செலுத்தி. ஆமென். கர்த்தர் செய்த கிருபைகளுக்காய் கர்த்தரை கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்ம மத்தியில் இருக்கிறபடினால் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தேவன் நம்மளை பலப்படுத்திக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.